கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால், கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று 14-6-2024. இன்றைய ஆதிக்க கிரகம் சுக்கிரன். வழிபட வேண்டிய தெய்வம் திருவரங்க பெருமாள். குரோதி வருடம் வைகாசி மாதம் 32ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்று முழுவதும் வளர்பறை அஷ்டமி. பூர நட்சத்திரம் காலை 6:23 வரை, பின் உத்திர நட்சத்திரம். தியாகியம் 21.1 நாளிகைக்கு சித்தயோகம். இன்று மதுரை ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர், திருப்பரங்குன்றம் ஸ்ரீ ஆண்டவர் இத்தலங்களில் ஊஞ்சல் உற்சவ சேவை. இன்று சாத்தூர் ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் பவனி வரும் காட்சி. இன்று மேல்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் பகல் 12:30 மணி முதல் 1:30 மணி வரை, இரவு 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் திருவோண நட்சத்திரம். திதி அஷ்டமி. இன்றைய சூரிய உதயம் காலை 5:53. இன்றைய லக்னம் ரிஷப லக்னம். இருப்பு 0 நாளிகை 9 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய பாட்டி வைத்தியம். கண்ணாடியை தினம்தோறும் கூர்பார்வை பயிற்சி செய்து வர முகம் வசீகரமாகும். இன்றைய ராசி பலன்கள். மேசம் நிறைவு, ரிஷபம் ஓய்வு, மிதுனம் அனுகூலம், கடகம் அலைச்சல், சிம்மம் வரவு, கன்னி வெற்றி, துலாம் நன்மை, விருட்சகம் பகை, தனுசு ஜெயம், மகரம் மறதி, கும்பம் தோல்வி, மீனம் அசதி.